வணக்கம் நண்பர்களே. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நட்டாலம் என்னும் சிற்றூரில் பிறந்து இந்திய நாட்டின் முதல் புனிதராக முடிசூட்டப்படும் மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளை வாழ்ந்த வீட்டையும் அவருடைய நினைவாக கட்டப்பட்ட நினைவு இல்லத்தையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். கேரள பாணியில் கட்டப்பட்டுள்ள இந்த நினைவு இல்லம் இருந்த இடத்தில்தான் தேவசகாயம் பிள்ளை வாழ்ந்த வீடும் இருந்திருக்கிறது. வாங்க இந்த நினைவு இல்லத்தின் உள்ளே போகலாம். மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளையின் நினைவு இல்லத்தை பார்வையிடும் நேரம் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு. தேவசகாயம் பிள்ளையின் குடும்பத்தினர் பயன்படுத்திய கிணறும் அதில் நீர் இறைக்க பயன்படுத்திய கப்பியும் இன்றும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. நாம் நினைவு இல்லத்தை சுற்றி பார்த்துவிட்டு திரும்பி வரும்பொழுது அந்த கிணற்றை பார்க்கலாம். தேவசகாயம் பிள்ளையின் சுய உருவம் வைக்கப்பட்டுள்ள இந்த இடத்தில் அவருடைய வீட்டுச் சுவர் இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த நினைவு இல்லத்தின் இடது பக்கமாக நாம் உள்ளே போய் அங்கே இருக்கிற புகைப்படத்தை எல்லாம் பார்த்துவிட்டு அந்த தேவசகாயம் பிள்ளை சுரூபத்தின் பின்பக்கம் உள்ள மியூசியத்தையும் நாம் பார்த்துவிட்டு அப்படியே வலது பக்கமாக வெளியே வந்து அங்கே உள்ள புகைப்படத்தையும் நாம் பார்வையிடலாம். இந்த நினைவு இல்லத்தின் உள்புற சுவர்களில் தேவசகாயம் பிள்ளையின் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் ஓவியமாக வரையப்பட்டு வைக்கப்பட்டுள்ளன.
இந்த இடத்தில் மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளை பயன்படுத்திய பொருட்கள் நமது பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த மியூசியத்தில் உள்ள தேவசகாயம் பிள்ளை பயன்படுத்திய அனைத்து பொருட்களையும் தங்களுக்கு காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த வீடியோ எடுக்கப்பட்டதால் இதன் நீளம் சற்று அதிகமாகிவிட்டது. தயவு செய்து முழுமையாக பார்த்து உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற வயதான பலர் இத்தகைய பொருட்களை அவங்களுடைய வீட்டிலையும் பயன்படுத்தியிருக்கலாம். அப்படி நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த பொருட்களை பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா அது குறித்த விவரங்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறோம்.
அந்த காலத்தில் உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் வீட்டிற்குள் செல்பவர்கள் இந்த கல்லில் காலை கழுவிவிட்டுத்தான் அவர்களின் வீட்டிற்குள் செல்ல முடியும்.
இதுவரை கண்டெடுக்கப்பட்ட தேவசகாயம் பிள்ளை பயன்படுத்திய அனைத்து பொருட்களையும் நாம் பார்த்து முடித்துவிட்டோம். இனி அந்த நினைவு இல்லத்தின் வலப்பகுதியில் இருந்த ஓவியங்களை நாம் பார்க்க போகலாம். புனித தேவசகாயம் பிள்ளையே, நாங்கள் பெயரளவு கிறிஸ்தவர்களாக இல்லாமல் உம்மை போல உத்தம கிறிஸ்தவராக வாழ அருள் புரியும். இந்த கிணற்றை தான் தேவசகாயம் பிள்ளையும் அவரது குடும்பத்தாரும் நீர் இறைப்பதற்கு பயன்படுத்தி வந்துள்ளார்கள். இதுதான் வாளி வைத்து தண்ணீர் இறைப்பதற்கு பயன்படுத்திய கப்பி. இந்த நினைவு இல்லத்தில் வடக்கு பக்கமாக அமைக்கப்பட்டுள்ள இந்த வாசலின் வழியாக சென்று இந்த நினைவு இல்லத்தின் வெளிப்பக்கத்தை சுற்றி பார்க்கலாம் வாங்க. தேவசகாயம் பிள்ளையின் நினைவு இல்லமும் அவருடைய பெயரால் கட்டப்பட்டுள்ள திருத்தலமும் நேர் எதிராகவே அமைந்துள்ளது. தேவசகாயம் பிள்ளை நினைவு இல்லத்திற்கு நேரடியாக வர வேண்டுமென்றால் மார்த்தாண்டத்திலிருந்து கருங்கல் எனும் ஊருக்கு செல்லும் பேருந்தில் ஏறி வரலாம்.
இந்த வீடியோவின் வழியாக சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சென்று மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளை தன் வாழ்நாளில் பயன்படுத்திய பொருட்களை நாமும் பயன்படுத்தி அவருடைய இல்லத்தில் அவரோடே வாழ்ந்த நாம் பெயரளவு கிறிஸ்தவர்களாக இல்லாமல் மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளையைப் போல் வாழ்ந்தாலும் இறந்தாலும் அது கிறிஸ்துவுக்காகவே என்ற உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு வாழ உறுதியேற்போமா?